திருச்சிற்றம்பலம். இன்று ஒரு புராண கதையை பற்றி தெரிந்து கொள்வோம். மகேஸ்வரன் தந்த மகா சுதர்சனம். சுதர்சன சக்கரம் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது ஸ்ரீமன் நாராயணன் தான். தன் நான்கு கரங்களிலும் முறையே சங்கு, சக்கரம், கதை, பத்மம் ஆகியவற்றை சின்னமாக கொண்டுள்ளவர் திருமால்தான். தனது சுதர்சன சக்கரத்தால் அதர்மத்தை அழித்து தர்மஸ்தாபனம் செய்பவர் ஸ்ரீமன் நாராயணன். பக்தர்களை எல்லாம் தீமையினின்றும் காக்கவல்லது அவர் கையில் உள்ள சுதர்சனம். அந்த சுதர்சனம் தோன்றியது எங்கே, எப்போது, அதனை திருமால் பெற்றது எப்படி என்பதை விளக்கும் புராண கதையை நாம் இப்பொழுது பார்ப்போம். சிவபெருமானை தரிசிக்க ஒரு முறை இந்திரன் கைலாயம் சென்று கொண்டிருந்தான். பார்க்கின்ற பொருள்களையெல்லாம் பரம்பொருள்தான் என்பதை இந்திரன் உணர்ந்திருக்கிறானா இல்லையா என்பதை சோதிக்க மகேஸ்வரன் நினைத்தார். மகாருத்ர ஸ்வரூபத்துடன் இந்திரனுக்கு முன் எதிர்பட்டார். உண்மையை உணராத இந்திரன் தன்னை ஓர் அரக்கன் வழிமறித்தான் என்று தவறாக எண்ணி ருத்ரன் மீது தன் கையில் உள்ள வஜ்ராயுதத்தை எறிந்தான். வஜ்ராயுதம் ருத்ரன் மீது பட்டதும் அவர் உடல் சிலிர்த்து கோபாக்னி துளிகளாகி கடலின் மேல் விழுந்தது. ருத்ரனே சிவபெருமான் என்பதை அறிந்த இந்திரன் தன் அறியாமைக்கு வருந்தி அவர் திருவடிகளில் வீழ்ந்தான். கடலில் விழுந்த ருத்ரனின் வியர்வை துளிகள் ஓர் அசுரனாக உருவாகியது. பிரம்மதேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டு சமுத்திரராஜனால் வளர்க்கப்பட்ட அந்த அசுரன் ஜலந்தரன் என்று அழைக்கப்பட்டான். இந்திரனின் அவசர முடிவு ஜலந்தரன் தோன்றுவதற்கு காரணமாயிற்று. ருத்ரனின் வியர்வையில் தோன்றிய காரணத்தாலும் பிரம்மதேவனிடம் பெற்ற வரங்களாலும் தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்று எண்ணினான் ஜலந்தரன். அதனால் ஜலந்தரன் மூ உலகங்களையும் வென்று தேவர்களை அடிமைப்படுத்தினான். அவன் ஆணவம் அதிகரித்தது. பிரம்மனையும் திருமாலையும் கூட வெற்றி கொண்டு கொடுமைகள் பல புரிய தொடங்கினான். முடிவில் தன்னை படைத்த மகேஸ்வரனை விட தான் உயர்ந்தவன் என்பதை நிலைநாட்ட விரும்பிய ஈஸ்வரனையே தனக்கு அடிபணியச் செய்யும் முயற்சியில் கைலாயம் நோக்கி புறப்பட்டான். சிவபெருமான் ஒரு வேதியர் வடிவில் அவன் முன் தோன்றினார். தான் சிவபெருமானுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ளவன் என்றும் சிவபெருமானை வெல்ல வேண்டும் ஆதலால் முதலில் தன்னால் நிர்மாணிக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அழிக்கும் சக்தி இருக்கிறதா என்று முதலில் தெரிந்து கொள்ளும்படியும் ஜலந்தரனிடம் சவால் விட்டார் வேதியர். ஜலந்தரனும் அந்த சவாலை ஏற்றான். வேதியராக நின்ற சிவபெருமான் தன் பாதங்களில் விரல்களால் பூமியை கீறி மகா சுதர்சன சக்கரத்தை வரி வடிவமாக உருவாக்கினார். முடிந்தால் அந்த சக்கரத்தை எடுத்து தன் சிரசில் வைத்துக் கொள்ளும்படி ஜலந்தரனிடம் கூறினார் சிவபெருமான்.
ஜலந்தரன் சுதர்சன சக்கரத்தை பெயர்த்து தன் சிரசில் வைத்துக் கொண்டான். ஆணவமும் காமமும் மிகுந்த ஜலந்தரன் உடல் உடனே இரு கூறாக பிளந்தது. ஜலந்தரன் உடல்தான் அழிந்தது. அழியாவரம் பெற்ற அவனுள்ளே இருந்த ருத்ரசக்தி சுதர்சன சக்கரத்தில் ஒன்றாக கலந்தது. அதன் பின் மகா சுதர்சனம் மகேஸ்வரன் கையில் வந்து அமர்ந்தது. இந்த சுதர்சனம் தோன்றிய கதை. இனி அது திருமாலின் கைக்கு எவ்வாறு வந்தது என்பதை தெரிந்து கொள்வோம். கோலாகலத்தில் திருமாலின் சேவையே தன் பணியாக கொண்ட துளசி தேவி ஒரு சாபத்தால் பூவுலகில் பிருந்தை என்னும் பெயருடன் அழகிய நங்கையாக காலநேமி என்ற அரக்கனுக்கு மகளாக தோன்றினாள். அவளே ஜலந்தரன் மனைவியானாள். அவளது பதிவிரதா சக்தியால்தான் ஜலந்தரன் அழியா வரம் பெற்று இருந்தான். ஆனால் அரக்கனாக கொடுமைகள் புரிந்து வாழ்ந்தான். அவன் முடிவில் சிவபெருமானால் அழிந்ததும் பிருந்தை தீக்குளித்து உயிர் நீத்தாள். எப்போதும் திருமாலுடனேயே வாசம் செய்யும் வரம் பெற்று மீண்டும் துளசியாக மாலின் சேவையை தொடர்ந்தாள். பூவுலகில் ஜலந்தரனுடன் வாழ்ந்தவள் துளசி. அதனால் ஜலந்தரன் உறைந்த மகா சுதர்சன சக்கரத்தையும் தன் கரத்தில் வைத்துக்கொண்டு பிருந்தா ஜலந்தர சங்கமத்தை தன்னுள்ளேயே ஏற்படுத்த விரும்பினார் திருமால். மேலும் தர்மஸ்தாபனம் என்னும் கடமையைச் செய்ய சுதர்சனத்தின் பணி நிறைய இருப்பதையும் அறிந்து அதனை சிவபெருமானிடமிருந்து பெற சிவபெருமானை பூஜிக்கத் தொடங்கினார் ஸ்ரீமன் நாராயணன். ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களை பறித்து அதனால் ஆதிசிவனை அர்ச்சிக்க ஆரம்பித்தார் நாராயணன். அப்போது சிவபெருமானின் சங்கல்பத்தால் மலர் ஒன்று மறைந்துவிட்டது. மந்திரம் ஒன்றுக்கு மலர் ஒன்று குறையவே தன் கமலக்கண் ஒன்றையே பெயர்த்து மலராக சமர்ப்பித்தார் திருமால். கண்ணப்பருக்கு முன்னோடியாக கண் ஒன்றை மலராக தந்து கண்ணன் என்ற பெயர் பெற்றார் திருமால். அந்த பூஜையின் பலனாக மகேஸ்வரன் மனம் மகிழ்ந்து மகா சுதர்சன சக்கரத்தை திருமாலிடம் தந்து துஷ்டர்களை சம்ஹரித்து பக்தர்களை ரட்சிக்கும் பணியை ஒப்படைத்தார். சங்கரனால் சங்கரதாரியானார் ஸ்ரீமன் நாராயணன். உலகில் உள்ள எந்த தீய சக்தியையும் எதிர்த்து அழிக்க வல்லது மகா சுதர்சனம் என்று சுதர்சன மூல மந்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. நல்லவர்களுக்கு எதிராக செயல்படும் மந்திரம், தந்திரம், யந்திரம், அஸ்திரம், சஸ்திரம் அனைத்தையும் அழித்து அவர்களை துயர்களிலிருந்து காக்க வல்லது மகா சுதர்சன சக்கரம். அது சிவபெருமானால் நிர்மாணிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த சக்கரம். ருத்ர சக்தியை தன்னுள்ளே அடக்கி கொண்டுள்ளது இந்த மகா சுதர்சனம். மகாவிஷ்ணு எடுத்த ராமாவதாரத்தில் கிருஷ்ணாவதாரத்திலும் ராமனும் கிருஷ்ணனும் சிவனையே பூஜை செய்ததாக ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. mahabharat நிகழ்ச்சிகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஸ்ரீ krishna சுதர்சன சக்கரத்தை பிரயோகித்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தை ஸ்தாபித்த வரலாற்றை காண்கிறோம். ராஜசூய யாகத்தில் ஒழுக்கம் தவறி நடந்த பெரியவர்களை இழிவாக பேசிய சிசுபாலனை சுதர்சன சக்கரம் அழித்தது. விஷ்ணு பக்தனான அம்பரீஷனை துர்வாசரின் கோபாஸ்திரத்திலிருந்து காத்து ரட்சிக்க சுதர்சன சக்கரம் துர்வாசனை துரத்திச் சென்று அடிபணியச் செய்தது. குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து கண்ணன் விஸ்வரூப தரிசனம் காட்டி மகா சுதர்சன சக்தியை பற்றி எடுத்து கூறி அவனுக்கு வீரத்தையும் விவேகத்தையும் உண்டாக்கினார். சுதர்சன வழிபாடு அர்ஜுனனை அனைத்து ஆபத்துகளினின்றும் காத்து குருஷேத்திரத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை ஸ்தாபிக்க எடுத்துக்கொண்ட அவன் பணி நிறைவேறச் செய்தது இந்த மகா சுதர்சன சக்கரம். மகா சுதர்சன சக்கரத்தை வழிபடுகிறவர்கள் மகேஸ்வரன் சிவனையும் ஸ்ரீமன் நாராயணனையும் ஒன்று சேர்த்து வழிபட்ட உன்னதமான புண்ணியத்தை பெறுகின்றனர். ஹரியும் ஹரனும் உறையும் அற்புத சக்திதான் இந்த சுதர்சன சக்கரம். தீமைகளை அழித்து நன்மைகளை காக்கும் நற்பணியை செய்யும் சக்தி வாய்ந்த சின்னம்தான் மகா சுதர்சனம். சுதர்சன சக்கரத்தை சக்கரத்தாழ்வாராக வழிபடுவது வைணவ மரபு. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.